வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் கதை மாமா பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு பெரிய பாறாங்கல்லை பற்றி தான் ஒரு கதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு பெரிய மலை, அங்கே கல்லுகள்லாம் நிறைய கல்லுகளெல்லாம் இருக்கும். ஊர்லேருந்து பார்த்தா அந்த கல்லுகளெல்லாம் அப்படியே பிரம்மாண்டமாக தெரியும். ஒரு நாள் சிற்பக்கலைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, சரி சிற்பத்துக்கு நம்மளுக்கு ஒரு கல் வேணும், நம்ம போய் கல்லை பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த மலையை நோக்கி வர்றாங்க. மலை நோக்கி வரும்போது தூரத்தில் ஒரு பெரிய பாறாங்கல், ரெண்டு பாறாங்கல் நின்றுட்டு இருந்தது. அந்த பாறாங்கல் அந்த ஆட்களை பார்த்து, அச்சோ சிலை செய்கிறவங்க வந்துட்டாங்க, சிலை செய்கிறவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பாறாங்கலும் பேசிக்குது. அதில் ஒரு பாறாங்கல் வந்து ரொம்ப சோம்பேறி. அந்த பாறாங்கல் வந்து நல்ல சுறுசுறுப்பான ஒரு அந்த பாறாங்கல்கிட்ட, இங்கே பாரு அந்த ரெண்டு பேர் வராங்க, நீ என்ன பண்ணுற, இறுக்கமாக இருந்துக்கோ, அப்போ தான் நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாறாங்கல் சொல்லுது. அந்த பாறாங்கல் சரி சரி அப்படின்னு கேட்டுக்குச்சு. இவங்க சிற்பக்கலைஞர்கள் அப்படியே வர்றாங்க, இந்த கல்லை நோக்கி வர்றாங்க. வந்துட்டாங்க வந்துட்டாங்க, நீ இறுக்கமாக இருந்துக்கோ சரியா அப்படின்னு சொல்லி இந்த சோம்பேறி கல் சொல்லுது. சிற்பக்கலைஞர்கள் சோம்பேறி கல்லை தட்டி தட்டி பார்க்குறாங்க. இது ரொம்ப இறுக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அடுத்தது அந்த சுறுசுறுப்பான கல் இருக்கு இல்லையா, அதை தட்டி பார்க்கும்போது ஆஹா இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சிற்ப கலைஞர்கள் அந்த கல்லை எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த சோம்பேறி கல் சுறுசுறுப்பான கல்லை பார்த்து, மாட்டிட்டியா, நான் சொன்னேன்ல நீ இறுக்கமாக இரு இறுக்கமாருன்னு சொன்னால் கேட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த கல் அவங்கள எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அந்த ஊருக்குள்ளே பெரிய ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது. அந்த கும்பாபிஷேகத்தில் அந்த கோயிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போனாங்களே அந்த கல், அந்த கல் சிலையாக நிற்கிது. காட்டுக்குள்ளே சோம்பேறித்தனமாக இருந்தது இல்லையா பாறாங்கல், அந்த கல் கோயிலோட படிக்கட்டாக இருந்தது. அந்த சிலையாக இருக்கிற அந்த பாறாங்கல் சொல்லிச்சான், நீ அன்னைக்கே என் கூட வந்திருந்தேனா, கொஞ்சம் கஷ்டப்பட்டிருந்தேனா இன்னைக்கு நீ வந்து என் கூட சிலையாக நின்றுருக்கலாம். நீ அன்னைக்கு சோம்பேறித்தன பட்டங்காட்டி தானே இன்னைக்கு நீ வந்து படிக்கல்லாம் மாறி இருக்கிற, எல்லாரும் உன்னை மிதிச்சிட்டு போகிறாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லி பேசிச்சு. இந்த கல் மூலிமா நம்ம முன்னாடியே கஷ்டப்பட்டோம்னா பின்னாடி நம்ம நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறத அந்த ரெண்டு கல் நம்மளுக்கு ஒரு கதையாக மாறிடுச்சு பார்த்தீங்களா? சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். அதுவரை கதை மாமாவின் டாடா.